ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம். தேவனுடைய மகிமை இன்னும் அதிகமாக நாம் பார்க்க வேண்டும். தேவனுடைய மகிமையை சபைகளிலே காண வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு தேவனுடைய மகிமையை ஜனங்கள் பார்க்க வேண்டும். அதுதான் எழுப்புதல். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை கர்த்தர் நமக்கு கொடுக்கத்தக்கதாக ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். எழுப்புதல் நடந்த இடங்களிலெல்லாம் தேவனுடைய மகிமையை ஜனங்கள் கண்டார்கள். தேவன் எங்கே எழுந்தருளி இருக்கிறாரோ அங்கே தேவனுடைய மகிமையும் இருக்கும். தேவனுடைய மகிமை இருக்கிற இடத்தில் அற்புதங்கள் தானாய் நடைபெறும். தேவனுடைய மகிமை இருக்கிற இடத்தில் தேவனுடைய குணாதிசயங்கள் மக்களுக்குள்ளே வெளிப்படும். மக்கள் பரிசுத்தமாயிருப்பார்கள். மக்கள் தேவனை பார்க்க வாஞ்சியோடு கூட இருப்பார்கள். சாது சுந்தர் சிங் என்ற அருமையான தேவனுடைய மனுஷனை குறித்து நாம் படிக்கும்போது தன் வாழ்க்கையில் உண்மையாக தேவனை தேடி தேடி அவர் உண்மையான தெய்வம் இருக்குமானால் இன்றைக்கு அவர் எனக்கு காணப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அவர் ஜெபித்த போது அதிகாலை வேளையிலே ஆண்டவர் அவருக்கு தரிசனம் கொடுத்து, நான் ஒரு உயிருள்ள ஒரு தெய்வம், நீ தேடுகிற தெய்வம் நான் தான் என்று சொல்லி வெளிப்பட்ட போது தேவனுடைய மகிமையை கண்ட பின்பு அவருடைய வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே அவருக்கு விருப்பமாயிருந்ததில்லை. அவருடைய தகப்பனார் அவருக்கு எத்தனையோ ப்ராப்பர்ட்டிஸ், சொத்துக்களை எழுதி வைக்கிறேன் என்று சொன்னார். அவருக்கு உலகத்தில் இருக்க வேண்டிய அத்தனை இன்பங்களுக்கும் வழியை வகுப்பேன் என்று சொன்னார். அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன் என்று சொன்னார். எதை கொடுத்தாலும் அவர் தன் வாழ்க்கையில் அந்த தேவனுடைய மகிமையை பார்த்த பின்பு இவைகள் ஒன்றுமே எனக்கு தேவையில்லை என்று அவர் சொன்னபோது அவருக்கு நஞ்சை கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார்கள். அவர் சந்தோஷமாக வெளியே வந்து ஆண்டவருடைய மகிமையில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். திபேத்து தேசத்தில் உள்ள பனிமலைகளிலே நடந்து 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 காடுகளுக்குள்ளே நடந்து திபெத் நாட்டுக்கு அவர் போய் இயேசுவை பற்றி அறியாத இடங்களில் அவர் இருந்தபோது அவருடைய வாழ்க்கையில் அவரோடு ஒருவர் தங்கியிருந்தவர் சொல்லுகிறார், நான் ஒரு நாள் அவரை பார்த்தேன். அவர் காலையில் 2 மணிக்கு எழும்பி அந்த காட்டுக்குள் போய் ஜெபிக்க போகிறார். குளிரான இடம், மிருகங்கள் நடமாடும் இடம். அதற்குள் அவர் எழும்பி போய் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். தேவனுடைய மகிமையில் அவர் இருக்கிறார். அவரை தாக்குவதற்காக ஒரு சிறுத்தை பாய்ந்து அந்த காட்டுக்குள்ளிருந்து வந்தபோது அவர் அதை குறித்து கவலைப்படாமல் தன் கையை அசைக்கிறார். அசைத்த உடனே அந்த சிறுத்தை பின்தங்கி பின்னாலேயே ஓடிப்போய் விட்டது. அருமையானவர்களே, ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்கு இந்த நாட்களில் தேவை. அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். வாசிக்கலாம். லேவியராகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனமும் 6ஆம் வசனத்தையும் நாம் வாசிக்க கேட்போம். சமாதான பலிகளாக ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் எண்ணெயில் பிசைந்த போஜன பலியையும் கொண்டு வாருங்கள். இன்று கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார் என்று சொல் என்றார். அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்றார். கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார், கர்த்தர் உங்களுக்கு காணப்படுவார் என்று மோசே தம் ஜனங்களுக்கு சொன்னார். என்ன, எப்படி அவர் வெளிப்படுவார்? முதலாவது தகன பலிகளை கொடுக்க வேண்டும், சர்வாங்க தகன பலி. இரண்டாவதாக பாவத்தை மன்னிக்கும் பலியை செலுத்த வேண்டும், சமாதான பலியை செலுத்த வேண்டும், போஜன பலியை செலுத்த வேண்டும். இப்படி பலிகளை செலுத்தும் போது தேவன் அவர் முதலாவது வெளிப்படுவார், தரிசனமாவார், மகிமையை பார்ப்போம். லேவியராகமம் 9:3 நாம் வாசிப்போம். லேவியராகமம் 9:3, இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி கர்த்தருடைய சந்நிதியில் பலியிடும்படி நீங்கள் பாவ நிவாரண பலியாக பழுதற்ற ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியையும் ஒரு ஆட்டுக்குட்டியையும் கொண்டு வாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் 2 பலியை சொல்லியிருக்கிறது. ஒன்று பாவ நிவாரண பலி. தேவனுடைய மகிமையை பார்க்கணும், தேவனுடைய தரிசனத்தை பார்க்க முதலாவது பாவ நிவாரண பலி, ஜெனுயின் ரிப்பன்டன்ஸ், முற்றிலும் மனம் திரும்புகிற ஒரு ஆவி.
சபையின் மக்களுக்கு தேவை. ஏதோ ஆண்டவர் அற்புதம் செய்தார், அதிசயங்களை கண்டோம், ஏதோ ஒரு உணர்வு வந்தது, இயேசுவை தேடி வந்தோம் என்று உணர்ச்சி வசப்பட்டு வருகிறவர்கள் ஏராளம். ஆனால் பாவ உணர்வு அடைந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வாழுகிற வாழ்க்கை தேவை. பாவம் என்பது கொடுமையான ஒன்று. பாவம் என்பது எளிதானதல்ல. பாவத்தை பற்றி படிக்கும்போது பாவம் ஒரு பயங்கரமான ஒரு காரியம். அது உன் வாசற்படியில் படுத்திருக்கும், உன்னை பின்தொடரும். பாவம் அதனுடைய சம்பளம் மரணம். பாவம் உன்னையும் தேவனையும் பிரிக்கும். இந்த பயங்கரமான பாவம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அது ஒரு விஷ பாம்பு போன்றது. உன் வீட்டுக்குள்ள வந்தால் அந்த பாம்பை அடித்து கொன்று அதை வெளியில் தள்ளு வரைக்கும் நீ தூங்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சரியான உணர்வு உன் வாழ்க்கையில் இருக்கணும். நீ உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற நீ திரும்ப முற்றிலும் நீ திரும்பி 180 டிகிரி திரும்பி முற்றிலும் திரும்பி ஆண்டவரை நோக்கி நீ வர வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒரு 100 டிகிரி மனம் திரும்புவதில் அர்த்தம் அல்ல. கொஞ்சம் ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்ற அர்த்தம் அல்ல. சரியான பாவ உணர்வு வர வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். எல்லா பாவத்தில் இருந்தும் ஒரு விடுதலையை ஆண்டவர் தருவதற்கு அவருடைய சன்னிதானத்தில் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ண வேண்டும். 1 கொரிந்தியர் 5:7-8 வாசிக்கும் போது புளிப்பில்லாதவர்களாய் இருக்கணும், புதிதாய் பிசைந்த மாவாக இருக்கணும், பழைய புளித்த மாவை கழித்து போடணும். நம்ம பஸ்காவாகிய கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சுமந்திருக்கிறாரே. பழைய வாழ்க்கை உன்னை விட்டு முற்றிலும் அகலணும். பழைய புளித்த மாவு உனக்குள்ளே இருக்கக்கூடாது என்கிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் பின்பகுதியை பார்க்கும்போது சர்வாங்க ஒரு தகன பலியை நாம் பார்க்கிறோம். சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியையும் ஆட்டுக்குட்டியையும் கொண்டு வருவாயாக. சர்வாங்க தகன பலி என்று சொல்லும்போது டோட்டல் கான்செக்ரேஷன், முற்றிலுமாய் ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பது.
உண்மையான தேவனுடைய ஆராதனை என்பது என்ன? பாடலை பாடுவதும் ஆடுவதும் உணர்ச்சி வசப்படுவதும் அல்ல. முற்றிலுமாக ஆண்டவருக்கு உன்னை அர்ப்பணிக்கணும். ஜீவ பலியாக நீ உன்னை அர்ப்பணிக்க உன்னை ஒப்பு கொடுக்கணும். வேதத்தில் நாம் பார்க்கும்போது ரோமர் 12:1-3 வரைக்கும் வாசிக்கும்போது, சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தம், தேவனுக்கு பிரியமான ஜீவ பலி, இரக்கங்களை முன்னிட்டு நீ வேண்டிக் கொள்கிறேன். இதுதான் நீ செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை தெரியாமல் நன்மை பரிபூர்ணம் இன்னதென்று பகுத்தறிந்து உன் மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாகணும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். மனம் திரும்பு. உன் வாழ்க்கையில் முற்றிலும் உன் ஒவ்வொரு அவயவமும் பலியாக கொடுக்கணும். ஒவ்வொரு அவயவமும் ஆண்டவருடைய பலிபீடத்தில் சமர்ப்பிக்கப்படணும். உன் பேச்சுகள், உன் வார்த்தைகள், உன் சிந்தைகள், உன்னுடைய ஆவி, உன் ஆத்மா, மனசு எல்லாம் ஒப்பு கொடுக்கப்படணும். டோட்டல் கான்செக்ரேஷன், முற்றிலும் சர்வாங்க தகன பலியாக ஒவ்வொரு அவயவமும் சர்வாங்க தகன பலியிலே துண்டிக்கப்பட்டு பலிபீடத்தில் ஏற்றப்படும் போதுதான் பரத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியை பட்சிக்கும். அந்த பலியைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படித்தான் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். உலக சபைகள் விளையாட்டானது, ஏதோ ஒரு ஆராதனைக்கு போனோம் வந்தோம் என்று இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய கரம் கூட இருப்பதாக. லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிப்போம். சமாதான பலிகளாக ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் என்று போடப்பட்டிருக்கிற சமாதான பலியை பற்றி அதில் சொல்லியிருக்கிறது. சமாதான பலி என்று சொல்லும்போது ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கணும், ரெக்கன்சிலியேஷன், ஒருத்தர் ஒருத்தர் மனம் பொருந்தணும், சமாதானமாக இருக்கணும். வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறது. கூடுமானால் எல்லாரோடும் சமாதானமாக இருங்க, எல்லாரோடும் சமாதானமாக இருங்க. சமாதானம் ரொம்ப முக்கியம். ஒருவரை ஒருவர் மன்னிக்கணும். மன்னிக்காமல் சமாதானமாக இருக்க முடியாது. குடும்பத்துக்குள்ளே சமாதானமாக இருக்கணும். சபைக்குள்ளே ஒவ்வொரு விசுவாசியும் சமாதானமாக இருக்கணும். சமாதானம் இல்லாமல் வாழக்கூடாது. ஆண்டவருடைய கரம் இறங்கி இந்த நாட்களில் நம்ம மேலே வந்து நமக்குள்ளே அந்த சமாதானம், நமக்குள்ளே நம்ம வீடுகளுக்குள்ளே சமாதானம். இயேசு அதை தான் விரும்புகிறார். இயேசு ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது சமாதானம் வாழ்த்துதலை சொல்லுங்கன்னு சொல்கிறார்.
ரெண்டாவது, ஆண்டவர் ஒரு வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்கணும். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே சமாதானம் இருக்கணும். இன்றைக்கு குடும்பங்களை நம்ம பார்த்தா பிரிவினைகள் இருக்குது. சபையை பார்த்தா ஒவ்வொருவரும் ஜாதிகளையும் மற்றும் அநேக பிரிவினையின் ஆவியை கொண்டு வந்து உள்ளே வச்சிருக்க பார்க்குறோம். ஆண்டவர் எப்படியாயினும் பெரிய காரியங்களை செய்து சமாதானத்தை கொண்டு வர்றதுக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நம்ம படைக்கணும். வாசிக்கலாம். எபிரேயர் 12:14 வாசிப்போம். எபிரேயர் 12:14. யாவரோடும் சமாதானமாக இருக்கணும், பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும். நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருத்தனையும் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லை. மார்க் 11:25, 26 வாசிக்கும்போது, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் உள்ள பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவர்களுக்கு மன்னியுங்கள். மன்னியுங்கள். மன்னிக்கிற சுபாவம் நமக்கு வேணும். சமீபத்தில் ஒருத்தர் விளையாட்டாக ஒருவரை பற்றி பேசிட்டார். பேசும்போது விளையாட்டாக பேசினதுனால அவருக்கு வருத்தம் வந்துட்டு, வருத்தம் வந்த உடனே அதை பற்றி கேள்விப்பட்டார். ஐயோ, அந்த வார்த்தையை நான் பேசும்போது வருத்தப்பட்டாரே. அப்போ உடனே அவர் ஃபோனில் கூப்பிட்டு, நான் பேசின தப்பு, நான் விளையாட்டுக்காக சொன்னேன், அதை நீங்கள் வருத்தப்பட்டுட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், என்னை தயவாக மன்னிச்சிருங்க, தயவாக மன்னிச்சிருங்கன்னு கேட்டபோது, அந்த மன்னிப்பு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், நான் கொஞ்சம் யோசித்து நான் ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். மன்னிப்பு கேட்டவர் ஒரு பெரிய பாஸ்டர், வயதில் நல்ல மூத்த ஒரு நல்ல ஊழியர். ஆனால் அந்த இளைய ஊழியருக்கு உடனே மன்னிப்பு கொடுக்க முடியலை. அவர் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் இந்த மூத்த ஊழியர் ஜெபம் பண்ணார், ஆண்டவரே அவர் என்னை எப்படியாவது மன்னிச்சிடணும், அந்த சமாதானத்தின் ஆவி வந்துடணும்னு சொல்லி தன் சுயத்தை உடைச்சி ஜெபம் பண்ணும்போது அடுத்த நாளே அந்த ஊழியர் கூப்பிட்டுட்டார், நான் மன்னிச்சிட்டேன், என் மனசில் அது ஒன்றுமே இல்லைன்னு. இப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கணும், உடனே மன்னிக்கணும். நம்ம யாரையும் உடனே மன்னிச்சிட்டா ஆண்டவரும் நம்மளை உடனே மன்னிப்பார். நீ எப்படி மன்னிக்கிறியோ அப்படி தான் நான் உனக்கு மன்னிப்பேன். எந்த அளவு நீ அளக்கிறியோ அந்த அளவு தான் உனக்கு அளக்கப்படும்.
நிறைய பேருடைய உள்ளத்தில் இயேசு கிறிஸ்துவை போல மன்னிக்கிற ஒரு ஆவியை பார்க்க முடியலை. இதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை தான், இரக்கம்தான். நமக்கு ஆண்டவர் மன்னிக்கிற ஒரு ஆவியை கொடுக்க ஜெபம் பண்ணுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். சமாதானமாக இருக்கிற பலி தான் தேவனுடைய மகிமையை கொண்டு வரும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் அந்த தேவனுடைய மகிமையை பார்க்கறதுக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் அடுத்த பகுதியை வாசிப்போம். எண்ணெயிலே பிசைந்த போஜன பலியையும் கொண்டு வாருங்கள், இன்று கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார் என்று சொல் என்றார். எண்ணெயிலே பிசைந்த போஜன பலி. போஜன பலி என்று சொல்லும்போது தானியங்களை இடித்து மாவாக்கி பரபரப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா நொறுக்கி எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு கொடுக்கிற பலி தான் ஒரு போஜன பலி. இந்த பலியை பற்றி படிக்கும்போது அது அந்த தானியம் நல்லா இடிக்கப்பட்டு மாவாகணும், உடைக்கப்படணும். போஜன பலி அப்படி தான் உடைக்கப்பட்டு எண்ணெய் ஊற்றப்படணும். அதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று, உன் வாழ்க்கையில் உடைக்கப்படாத இடமெல்லாம் உடைக்கப்படணும். கடினமான இருதயம் இருக்குது மக்களுக்குள்ள. இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் இந்த மோசே கட்டளையிட்டான், உன் மனைவியை தள்ளிவிடலாம், அவள் விபச்சார பாவம் செய்தவளாக இருந்தால் மனைவியை தள்ளுதல் சீட்டு கொடுத்து தள்ளிடலாம், மனைவியை தள்ளிடலாம் அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் இருந்துச்சு. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசு அதை பற்றி சொல்லும்போது மோசே அதை ஏன் கொடுத்தார் என்றால் மனுஷனுடைய இருதயம் கடினமாக இருந்ததுனால. பழைய ஏற்பாட்டில் மனுஷர்கள் ஒரு மனைவியில் 2-3 மனைவியை கட்டினான். ஆண்டவர் ஆதியில் ஒரு மனுஷனுக்கு ஒரு மனைவியை தான் ஆதியில் தேவன் ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியும் உண்டாக்கினார். பின்னால் பயங்கரமான இந்த பாவங்கள் வந்துட்டு அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது தேவன் இவைகளெல்லாம் காணாதவர் போல இருந்தார். இப்பொழுதோ எங்கும் உள்ளவர்களுக்கு மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். மனம் திரும்பு, மனம் திரும்பு கட்டளையிடுகிறார். கடின இருதயத்தை ஒட்டை. எத்தனையோ பேர் பயங்கரமா திருமணம் பண்ணுகிறான், பிடிக்கல மனைவி, சண்டை போடுறான், அதை சொல்கிறா இதை சொல்கிறா என்று சொல்லி உடனே டிவோர்ஸுக்கு போகிறதுக்கு ஆயத்தமாகறாங்க.
இப்படிப்பட்ட கொடுங்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உடைக்கப்படணும். உன் கடின இருதயம் ஒட்டையணும். ஆண்டவர் உன் இருதயத்தை ஆண்டவர் மாற்றினால் அற்புதம் நடைபெறும். ஆண்டவருடைய கரம் விசேஷமாக இறங்கி வரும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த மாவு நல்லா இடிக்கப்படணும். உன் வாழ்க்கையில் உடை வரணும். இயேசு அப்பத்தை எடுத்தார், கையில் வாங்கினார், அதை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்ததை விடலை, அதை பிட்டார், உடைத்தார். அதை உடைக்க போது தான் அது அதிகமாக பெருக்கம் வருகிறது. உடைக்கப்படணும். யாக்கோபு உடைக்கப்பட்டான். எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்தவன் கடைசியில் வரும்போது அவன் யாப்போக்கு நதிக்கரையில் அண்டையில் முழங்கால் படிட்டு அவன் ஜெபம் பண்ணி, என்ன ஆண்டவரே ஆசீர்வதித்தாலும் உன்னை விட மாட்டேன்னு சொன்னபோது அவன் தொடை சந்து நரம்பு சுளுக்கி நொண்டி நடந்தான். அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உடைக்கப்பட்ட பின்பு பயன்படுத்தினார். பேதுரு ரொம்ப துணிஞ்சி நான் அதை செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன்னு சொல்லிக்கொண்டே இருந்தவன் தன்னுடைய வாழ்க்கையில் கடைசியில் அவன் மனம் கசந்து அழுகிறான், உடைக்கப்படுறான். யூதாஸ் காரியோத் தப்பு செய்தாலும் உடைக்கப்படலை, போய் நாண்டு கொண்டு நின்று செத்துட்டான். ஆனால் பேதுருவோ உடைக்கப்பட்ட போது அவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய மகிமை அவன் காண முடிந்தது. தேவன் அவனை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தின ஒரு அருமையான சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஓ, ஆண்டவர் இந்த நாட்களில் நல்ல உடைக்கப்படுகிற ஒரு இருதயத்தை தான் பார்க்கிறார். தாழ்மையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், உடைக்கப்பட்ட உள்ளமாக இருக்கணும். பெருமையை கர்த்தர் எதிர்த்து நிற்பார். பெருமையான வார்த்தைகள், பேச்சுகள், பெருமையான எண்ணங்கள், இவைகளை ஆண்டவர் அருவருக்கிறார். சுயம் உடைக்கப்படணும். நான் யார், நான் என்கிற அந்த ஆணவம் உடைக்கப்படணும். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய இன்னைக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கணும்னு விரும்புகிறார். ஓ, நல்லா உடைக்கப்படும். ரெண்டாவது, அது மேலே எண்ணெயை ஊட்டணும் போஜன பலியில். அதனுடைய அர்த்தம் பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்பணும். பரிசுத்த ஆவியானவரால் நனைக்கப்படணும். பரிசுத்த ஆவிக்குள்ளே நீ மூழ்கி இருக்கணும். அந்த மூழ்கடித்து அந்த ஆவியோரோடு இணைக்கப்பட்ட ஒரு ஃபெலோஷிப். நம்ம ஆசீர்வாதம் கொடுக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை பற்றி படிக்கிறோம். ரெண்டாவது, பிதாவாகிய தேவனுடைய அன்பை பற்றி படிக்கிறோம். மூணாவது, பரிசுத்த ஆவியானவருடைய இனிமையான ஐக்கியம். ஆவியானவர் என்று சொன்னாலே அவரோடு கூட இருக்கிற இனிமையான ஒரு ஐக்கியம். அந்த ஐக்கியம்தான் ஒரு எழுப்புதலை கொண்டு வரும், ஒரு பெரிய மகிமையை கொண்டு வரும். உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளே வர்றதுக்கு தான் அந்த ஆண்டவர் நம்மை நிரப்ப விரும்புகிறார். இந்த போஜன பலியின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு இருதய கடினம் மாறி உடைக்கப்பட்டு நம்முடைய உள்ளம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்குமானால் ஆண்டவர் ஆச்சரியமான கிருபைகளை உங்களுக்கு தர அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த போஜன பலி என்பது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதற்காக கொண்டு வரப்படுவது. ஆண்டவர் பெரிய அறுவடையை கொடுத்தார். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை தந்தார். ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஆண்டவரை துதிக்க துதிக்கத்தான் துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிற ஆண்டவர் அவர் இறங்கி மகிமையாய் வருவார். உலகத்தில் இன்னைக்கு முறுமுறுப்பு, குறை சொல்றது, மற்ற மக்களை நாம் தவறாய் எண்ணுவது, பாராட்டுவதில்லை. ஆண்டவரையும் பாராட்டுவதில்லை, மனிதர்களையும் பாராட்டுவதில்லை. உன் குடும்பத்தில் உனக்கு உதவி செய்கிற உன் பிள்ளைகள், உன் மனைவி, உங்களெல்லாம் நீ பாராட்டுகிற கிருபையை பெற்றிருக்கியா? ஆண்டவரை எப்பொழுதும் துதிக்கிற, நன்றி சொல்லுகிற ஒரு ஆவி உனக்கு இருக்குதா? குஷ்டரோகிகள் 10 பேர் சுகமடைந்தார்கள். ஒரே ஒருத்தன் மாத்திரம் முகங்குப்புற விழுந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறான், மகிமைப்படுத்துகிறான். அவன் ஒரு சமாரியன், மற்றவர்கள்லாம் யூதர்கள், இவெல்லாம் பழகி போனவர்கள், இவெல்லாம் ஆண்டவர்கிட்ட டிமாண்ட் பண்ணுகிறவர்கள். ஆண்டவர் தங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நன்றியோடு கூட இருக்கணும். நீ ஒரு சாப்பாடு சாப்பிட்றான்னா, உனக்கு முன்னால் அந்த சாப்பாடு வருதுன்னா உன் கையின் பலத்தின் பிரயாசம் அல்ல, இருக்கலாம். ஆனால் அதை பலன் கொடுத்தவர் யார்? அந்த ஆகாரத்தை கொடுக்கிறது யார்? ஒரு நன்றி, உண்மையான ஒரு நன்றி. பாரம்பரியமாக ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, ஒரு உண்மையான நன்றியை ஆண்டவருக்கு செலுத்தி உண்மையாக ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை மகிமைப்படுத்தினா உன் வாழ்க்கையில் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நீ இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நன்மைகளை பெற ஆண்டவர் உனக்கு கிருபை அளிப்பாராக.
ஆண்டவரை ப்ரைஸ் பண்ணணும், ஆண்டவரை துதிக்கணும். அதுதான் ஒரு உண்மையான போஜன பலி. இன்றைக்கு நாம் பார்த்தோம், தேவனுடைய மகிமை உங்களுக்கு காணப்படும். தேவன் உங்களுக்கு தரிசனமாவார். எப்போ? பாவ நிவாரண பலி உண்மையா ஆண்டவருக்கு செலுத்தணும். சர்வாங்க தகன பலியை ஆண்டவருக்கு செலுத்தணும். சமாதானமான பலியை ஆண்டவருக்கு செலுத்தணும். போஜன பலியை நீ ஆண்டவருக்கு செலுத்தணும். இவ்விதமான பலிகளை ஆண்டவருக்கு நீ செலுத்தும் போது தான் ஆண்டவருடைய பலத்த கரம், தேவனுடைய மகிமை இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கும். உங்கள் வாழ்க்கையில் முற்றிலும் உங்கள் பாவத்தை அறிக்கை பண்ணாமல் இருந்தால் பாவத்தை அறிக்கை பண்ணுங்க. முற்றிலும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்காமல் இருந்தால் ஆண்டவருக்கு டோட்டலாக அர்ப்பணிச்சிருங்க. நீ யார்ட்டையாவது சமாதானம் இல்லாமல் பேசாமல் இருந்தால் கொஞ்சம் பேசி இணைஞ்சு வாழுங்க. முற்றிலும் உடைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்த்து இந்த ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு இந்த கிருபைகளை தாரும் என்று சொல்லி கேளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறதை உங்கள் வாழ்க்கை காணும். அவர் தரிசனமாவார். அவர் உங்களோடு அன்பாக இருப்பார். அவருடைய கிருபையை நீங்கள் பார்ப்பீங்க. தேவ சமாதானம் உங்களோடு கூட இருக்கும். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உடைய சமாதானத்தின் ஆவியை ஊற்றும். தேவ கிருபை அவர்களோடு இருக்கட்டும். தேவனுடைய மாறாத பிரசன்னம், ஒரு பெரிய தரிசனம், ஒரு மகிமையை காண பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.